நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது மதுரை முஜாஹித் மனம் கவரும் சொற்பொழிவு. இது மார்க்கம் மற்றும் சமுதாயத்திற்கான குரல்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் இன்னல் ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வனுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அல்லாஹு தாலா அவனுடைய வேதமான அல் குர்ஆனிலே கூறுகிறான், இன்ன தீன இந்தல்லாஹில் இஸ்லாம். நிச்சயமாக அல்லாஹுவால் அங்கீகரிக்கப்பட்ட மார்க்கம், அல்லாஹுவால் ஒப்புக்கொள்ளப்பட்ட மார்க்கம் இஸ்லாமாகும் என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அத்தீனுல் நசீஹா, மார்க்கம் என்பது பிறருக்கு நலன் நாடுவதாகும் என்று அல்லாஹ்வுடைய நபி அவர்கள் சொன்னார்கள். பிறருக்கு நன்மை செய்வது, பிறருடைய நலன் நாடுவதே மார்க்கமாகும் என்று அல்லாஹ்வுடைய நபி அவர்கள் சொன்னார்கள். இன்னும் அல்லாஹ்வுடைய நபி அவர்கள் சொன்னார்கள், மறுமையில் மனிதர்கள் செய்த அநீதிகள், அதாவது மனிதர்கள் செய்த அநீதிகள் அக்கிரமங்கள் பல இருள்களாக காட்சியளிக்கும் என்று அல்லாஹ்வுடைய நபி அவர்கள் சொன்னார்கள். இந்த உலகத்தில் மனிதர்கள் செய்கிற ஒவ்வொரு அநியாய அக்கிரம அநீதிகளும் பல இருள்களாக காட்சி தரும், காட்சியாக வந்து அமையும் என்று அல்லாஹ்வுடைய நபி அவர்கள் சொன்னார்கள். எந்த ஒரு மனிதன் அணுவளவு அநீதி செய்தாலும் அந்த அநீதிக்கு அல்லாஹ்விடத்தில் பதில் இருக்கிறது. அல்லாஹ் நீதியாளன், நீதியாளனான அல்லாஹ்விடத்தில் எந்த ஒரு அநீதியாளனும் தப்பிக்க முடியாது என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹ்வும் குர்ஆன்ல சொல்லுகிறார், ஃபமை அமல் மிஸ்கால தர்ரத்தின் ஹைரையரா ஒமை அமல் மிஸ்கால தர்ரத்தின் ஷர்ரையரா. அணுவளவு நன்மை செய்தவர் அதனுடைய பிரதிபலனை மறுமையிலே கண்டுகொள்வார் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுகிறான். அணுவளவுக்கு தீமை செய்தவர் அந்த தீமையின் பலன் என்ன, பிரதிபலன் என்ன என்பதை மறுமையிலே கண்டுகொள்வார் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அப்போ அணுவளவு நன்மை செய்தாலும் அதற்கு அல்லாஹ்விடத்தில் கூலி இருக்கிறது, அணுவளவு தீமை செய்தாலும் அதற்கும் அல்லாஹ்விடத்தில் கூலி இருக்கிறது. கூலி என்று சொன்னால் அந்த தீமைக்கு ஒன்று அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு இருக்கிறது, அல்லது தண்டனை இருக்கிறது, அல்லது விசாரணை இருக்கிறது என்பதை அல்லாஹ் தன்னுடைய வேதமான அல் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். நாம் வாழுகிற இந்த இந்திய நாட்டில முஸ்லிம்களுக்கு எதிராக எத்தனையோ அடக்குமுறைகள், அநீதிகள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. சில வழக்குகள் நாட்டை உலுக்கிய, இந்திய தேசத்தை உலுக்கிய வழக்குகள் என்று எத்தனையோ வழக்குகளை நாம் சொல்லி கொண்டு போகலாம். நாடு சுதந்திரம் அடைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சில் இந்தியா விடுதலை அடைந்து மறு வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதி காந்தி அவர்கள் படுகொலை செய்யப்பட்ட வழக்கு இந்த தேசத்தை, இந்த நாட்டை உலுக்கிய மிக மோசமான வழக்கு. அதைத் தொடர்ந்து தீவிரவாத இயக்கம் என்று இரண்டு முறை அரசாங்கத்தால், இந்திய அரசாங்கத்தால் தடை செய்யப்பட்ட ஒரு இயக்கம் இந்தியாவில் இருக்கக்கூடிய மதவாத அமைப்பான ஆர்எஸ்எஸ்.
காந்தி அவர்களுடைய படுகொலை வழக்கை போன்று நாட்டை உலுக்கிய எத்தனையோ வழக்குகள் இந்தியாவில் நடந்திருக்கிறது. குஜராத் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட முஸ்லிம்கள் குஜராத்திலே படுகொலை செய்யப்பட்ட வழக்கு, பாபர் பள்ளிவாசலில் இடிக்கப்பட்ட வழக்கு, இப்படி எத்தனையோ வழக்குகளை சொல்லிக்கொண்டே போகலாம். நாட்டை உலுக்கிய பல வழக்குகள் நமக்கு ஆதாரமாக இருக்கிறது. அதில் சில ஆண்டுகளுக்கு முன்பு கடந்த ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு ஒட்டுமொத்த நாட்டையும் தேசத்தையும் உலுக்கிய ஒரு வழக்கு நிர்பயாவுடைய வழக்கு. நிர்பயா என்ற ஒரு பெண்மணி, அதாவது ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு டெல்லியில, இந்திய தேசத்தின் தலைநகரான டெல்லியில இரவு நேரத்தில் சினிமா பார்த்துவிட்டு தன்னுடைய ஆண் நண்பரோடு வெளியிலே வந்த பொழுது, அதாவது சென்று கொண்டிருந்த ஒரு பேருந்திலே ஏறி கொள்கிறார். அதாவது அந்த இரவு நேரத்தில் தன்னுடைய ஆண் நண்பரோடு ஒரு பேருந்திலே சென்று கொண்டிருந்த ஒரு பேருந்திலே அந்த பெண்மணி ஏறுகிறார். அந்த பேருந்தில் இருந்த ஆறு கயவர்கள் அந்த நிர்பயா என்ற பெண்மணியை, அந்த பெண்மணியினுடைய பெயர் வேறு, நிர்பயா என்பது அந்த பெண்ணுக்கு வைத்த ஒரு பெயர், அந்த பெண்ணை பாலியல் வன்புணர்வு செய்து பாவிகள் அநியாயமாக படுகொலை செய்கிறார்கள். அந்த படுகொலையிலே சம்பந்தப்பட்ட நான்கு குற்றவாளிகள் தூக்கிலே போடப்பட்டார்கள். இதெல்லாம் நமக்கு தெரிந்த ஒரு விஷயம். அப்போ நாட்டை உலுக்கிய பயங்கரமான வழக்காக அந்த ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு நடந்த நிர்பயாவுடைய வழக்கு. நிர்பயா என்ற அந்த பெண்மணி பாலியல் ரீதியான துன்புறுத்தல் வன்முறைக்கு ஆளாக்கப்பட்டு, பாலியல் வன்புணர்வுக்கு ஆளாக்கப்பட்டு அந்த பெண்மணி படுகொலை செய்யப்பட்டாள். ஓடும் பேருந்தில் அந்த பெண்மணிக்கு நடந்த ஒரு அநியாயம், அந்த பெண்ணுக்கு நடந்த ஒரு அநீதி. அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஒட்டுமொத்த தேசத்தையும், ஏன் உலக நாடுகளையும் உலுக்கிய ஒரு வழக்கு என்று சொல்லலாம், காஷ்மீர் சிறுமி ஆசிஃபாவுடைய வழக்கு. கோயில் கருவறையில் வைத்து பச்சிளம் குழந்தையை மனித உருவத்தில் இருக்கக்கூடிய வெறி பிடித்த, மதவெறி பிடித்த பாசிச மிருகங்கள், ஆறு பாசிச மிருகங்கள் அந்த ஆசிஃபாங்கிற பச்சிளம் குழந்தையை பாலியல் வன்புணர்வு செய்ய செய்து சிதைத்து கொலை செய்தார்கள். ஆசிஃபாவுடைய படுகொலை வழக்கு. அந்த படுகொலையிலே சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள், அதாவது நிர்பயாவுடைய பாலியல் வன்புணர்வு படுகொலையில் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் தூக்கில் ஏற்றப்பட்டது போன்று, அவர்கள் தூக்கில் போடப்பட்டது போன்று ஆசிஃபாவுடைய வழக்கில் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் இதுவரை தூக்கில் போடப்படவில்லை. அவர்கள் நீதிமன்றத்தால் ஓரளவுக்கு தண்டிக்கப்பட்டார்கள், சிறைப்படுத்தப்பட்டார்கள். ஆனால் நிர்பயா வழக்கில் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளை போன்று தூக்கிலிடப்பட்டார்களா என்று சொன்னால் நிச்சயமாக இதுவரையிலும் அந்த குற்றவாளிகள் யாரும் தூக்கிலிடப்படவில்லை. ஆசிஃபாவுடைய வழக்கு எப்படி ஒட்டுமொத்த உலகத்தையும் இந்த தேசத்தையும் உலுக்கியதோ அதே போன்று ஒட்டுமொத்த இந்திய தேசத்தையும் உலுக்கிய ஒரு வழக்காக கடந்த மாதம் ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி டெல்லியில நடந்த ஒரு மோசமான அநீதி. ஒரு பெண்ணுக்கு, அதுவும் காவல்துறையில பணிபுரியக்கூடிய, காவல்துறையில் காவலராக பணிபுரியக்கூடிய ஒரு முஸ்லிம் பெண்ணுக்கு இழைக்கப்பட்ட ஒரு அநீதி. ராபியா ஷைஃபி என்ற ஒரு பெண்மணி, டெல்லியை டெல்லியை பூர்வீகமாக கொண்ட ராபியா ஷைஃபி என்ற அந்த பெண்மணி, முஸ்லிம் பெண்மணியின் குடும்பம் மிக ஏழ்மையான ஒரு குடும்பம். அந்த பெண்ணின் தந்தை அன்றாடம் நூறு இரநூறுக்கு ஐநூறு ஆயிரத்துக்கு கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடிய ஒரு சாதாரண ஏழ்மையான நிலையில் இருக்கக்கூடிய கூலி தொழிலாளி. அந்த பெண்ணின் தாயார் தன்னுடைய கணவரின் வருமானம் பற்றாக்குறையாக இருக்கிறது என்பதற்காக வீட்டு வேலைகள் செய்து தெருக்களில் இருக்கக்கூடிய பேப்பர், பிளாஸ்டிக் பாட்டில் போன்ற தெருவில் கிடக்கக்கூடிய, வீதிகளில் கிடக்கக்கூடிய பேப்பர்கள், பொருட்களை எல்லாம் பொறுக்கி அதை எடுத்து எடைக்கு போட்டு அதில் வரக்கூடிய வருமானம், வீட்டு வேலை செஞ்சு அதில் கிடைக்கக்கூடிய வருமானம், தெருக்கல்ல கிடக்கக்கூடிய வேஸ்ட் என்று மக்கள் தூக்கி வீசுவார்களே அந்த வேஸ்டான பொருட்கள், பேப்பரில் இருந்து பாட்டில்களில் இருந்து அந்த பொருட்களை எல்லாம் எடுத்து அதில் கிடைக்கக்கூடிய அதை எடைக்கு போட்டு அதில் கிடைக்கக்கூடிய வருமானத்தை கொண்டு, கூலி தொழிலாளியின் வருமானத்தை கொண்டு வீட்டு வேலை செய்து, அதாவது கணவர் கூலி தொழில் செய்து அதில் கிடைக்கக்கூடிய சொற்பமான வருமானத்தை கொண்டு குடும்பத்தை நடத்தி, மனைவி வீட்டு வேலை செய்து தெருக்கல்ல கிடைக்கக்கூடிய அந்த வேஸ்டான பொருட்களை எல்லாம் எடுத்து அதை காசாக்கி அதில் கிடைச்ச வருமானத்தை கொண்டு தங்களுடைய மகளை படிக்க வைத்து காவல்துறையில் வேலை கிடைக்கிற அளவுக்கு அந்த பெண்மணியை படிக்க வச்சு அந்த பெண்மணிக்கு வேலை கிடைக்குது. இருபத்தி ஓரு வயசு இருபத்தி ஓரு வயதே ஆன அந்த ராபியா ஷைஃபி என்ற அந்த பெண்மணி காவல்துறையில் பணியில் சேர்கிறார். டெல்லியில் இருக்கக்கூடிய லஜ்பத் நகர் மாவட்டம், அதாவது டெல்லியில் இருக்கக்கூடிய லஜ்பத் நகர் மாவட்ட மாஜிஸ்திரேட் கோர்ட்டில் சிவில் பிரிவில் இருக்கக்கூடிய ஒரு பாதுகாப்பு காவலராக அந்த பெண்மணி பணியில் சேர்கிறார். அந்த பெண்மணிக்கு இழைக்கப்பட்ட ஒரு மோசமான அநீதி, கடந்த ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி அந்த பெண் வீடு திரும்பவில்லை. போய் சென்று பார்க்கிற பொழுது அந்த பெண்மணி கொடூரமாக படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்.
பேசுவதற்கே, அந்த சம்பவத்தை நடந்த அந்த கொடுமையை சொல்லுவதற்கே நாவு கூசுகிற அளவுக்கு ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. அந்த பெண்மணியினுடைய உடலிலே ஐம்பதுக்கும் மேற்பட்ட காயங்கள் இருந்திருக்கிறது. இரண்டு மார்பகங்கள் துண்டிக்கப்பட்டிருக்கிறது. பிறப்புறுப்பு குத்தி சிதைக்கப்பட்டிருக்கிறது. கொடூரமான முறையில் அந்த பெண்மணி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். ராபியா ஷைஃபி என்ற அந்த பெண்மணி. காவல்துறையில காவலராக பணிபுரியக்கூடிய ஒரு பெண்ணுக்கே இந்த நிலைமையா அப்படின்னு நினைக்கும் போது, அப்ப சாதாரண மக்களுடைய நிலைமை என்ன? ஒரு ஏழ்மையான குடும்பம், முஸ்லீம் குடும்பம், ஏழ்மையான முஸ்லீம் குடும்பம், ஏழ்மையான குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு பெண்மணி கஷ்டப்பட்டு படித்து முன்னேறி அந்த படிப்பை கொண்டு காவல்துறையில பணியில் சேர்ந்து அந்த பாதுகாப்பு பணி மாஜிஸ்திரேட் கோர்ட்டில் மாஜிஸ்திரேட் கோர்ட்டில் வந்து சிவில் டிபார்ட்மெண்ட்ல ஒரு பாதுகாப்பு காவலராக பணி செய்யக்கூடிய காவல்துறையைச் சேர்ந்த ஒரு பெண்மணிக்கே இந்த நிலைமைன்னு சொன்னால் சாதாரண குடிமக்களின் நிலைமை என்ன ஆகும்? ஏற்கனவே இந்தியாவில் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் கடந்த பல வருடமாக பாஜக எப்பொழுது ஆட்சிக்கு வந்ததோ அப்போதிருந்து பல பெண்களுக்கு எதிரான குற்றங்களும் அநீதிகளும் தொடர்ந்து நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இந்த பெண்மணியை ஒரு இருபத்தி ஒரு வயதே ஆன காவல்துறையில் புதிதாக பணிக்கு சேர்ந்த இந்த பெண்மணிக்கு ஏன் இப்படிப்பட்ட ஒரு நிலை? இந்த அளவுக்கு இந்த பெண் அநீதியிழைக்கப்பட்டு கொடூரமாக குரூரமாக படுகொலை செய்யப்பட்டதுக்கு காரணம் என்ன என்று பார்க்கும்போது பல விஷயங்கள் மனதை, அதாவது பார்ப்பவர்களுடைய கண்கள் கலங்குகிற அளவுக்கு, கேட்பவர்களுடைய நெஞ்சம் பதறுகிற அளவுக்கு பல பிரச்சனைகள் இந்த பெண்மணிக்கு நடந்திருக்கிறது. அதாவது அவர் வேலை செய்யக்கூடிய, அவர் பணியில் இருக்கக்கூடிய அந்த பெண் எந்த கோர்ட்டில் வந்து எந்த துறையில் பணியில் இருக்கிறாரோ அங்கு நிறைய ஊழல் புகார்கள் நடைபெறுகிறது. லஞ்சம் வாங்கிக்கிட்டு வேலை செய்கிறது, லஞ்சம் வாங்குறது, லஞ்சம் கொடுக்கிறது, ஊழல் போன்ற கரப்ஷன் வந்து நிறைய நடக்குது. இதை பார்த்த அந்த பெண்மணி ஊழல் தடுப்பு பிரிவுக்கு புகார் அளிக்கிறார். அதாவது லஞ்சம் ஒரு துறையில் வந்து லஞ்சம் வாங்கப்படுது கொடுக்கப்படுதுன்னு சொன்னால் அதை லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு முறையாக புகார் தெரிவிக்கணும். ஊழல் நடந்துச்சுன்னு சொன்னால் ஊழல் தடுப்பு பிரிவுக்கு முறையாக வந்து புகார் அளிக்கணும். நேர்மையான பணியாளர்கள், நேர்மையான அதிகாரிகள் ஊழலுக்கு துணை போக மாட்டாங்க. நேர்மையான அதிகாரிகள், நேர்மையான பணியாளர்கள் லஞ்சம் வாங்க மாட்டாங்க. இந்த பெண்மணி லஞ்சம் வாங்காத, ஊழல் செய்யாத நேர்மையாக இருந்திருக்கார். அந்த பெண்மணியின் தந்தை சொன்ன ஒரு தகவல், என்னுடைய மகள் அங்கு நடக்கிற ஊழலை அம்பலப்படுத்தி ஊழல் செய்தவர்களின் மீது நடவடிக்கை எடுப்பதற்காக ஊழல் தடுப்பு பிரிவுக்கு முறையா புகார் அனுப்பிய காரணத்தினால தான் என்னுடைய மகளுக்கு இந்த நிலைமை ஏற்பட்டது. இப்படிப்பட்ட ஒரு மோசமான நிலைமையில அந்த பெண்ணை குரூரமான முறையில் படுகொலை செய்திருக்கிறார்கள். காவல்துறை எஃப்ஐஆர் போட்டு வழக்கு எஃப்ஐஆர் போடப்பட்டு இருக்கிறது. யார் இந்த சம்பவத்தில் ஈடுபட்டாங்க, இதை செஞ்சவங்க யாருன்னு விசாரிக்க போனால் கூட பணியில் இருந்தவர்களே இதை செய்திருக்கிறார்கள் என்று தகவல்கள் வருகிறது. ரொம்ப ஒரு வேதனையான ஆச்சரியமான ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், நடந்த நாட்டையே உலுக்க வேண்டிய இந்த வழக்கு, இந்த படுகொலை வழக்கு, ஒரு அப்பாவி பெண் பாலியல் ரீதியாக வன்புணர்வு செய்யப்பட்டு இரண்டு மார்பகங்கள் துண்டிக்கப்பட்டு பிறப்புறுப்பு குத்தி கிழிக்கப்பட்டு குரூரமான முறையில் பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்டு வன்புணர்வு செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட இந்த வழக்கு பெரும்பாலான மீடியாக்களில் செய்திகளாக வரவே இல்லை. அப்போ பெரும்பாலான முக்கியமான மீடியாக்களில் வராத அளவுக்கு இந்த குற்றத்தில் ஈடுபட்ட குற்றவாளிகள் இந்த வழக்கை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இதை கேள்விப்பட்டு இந்த பெண்ணின் பெற்றோர், தாயும் தந்தையும் உறவினர்களும் காவல்துறை காவல் நிலையத்தில் போய் சம்பந்தப்பட்ட காவல் நிலையத்தில் போய் விவரம் கேட்கும்போது அவர்களுக்கு முறையாக விவரம் தரிய தரவில்லை. அவர்களுக்கு அந்த இடத்தில் மரியாதை கொடுக்கவில்லை. அவர்கள் அந்த இடத்தில் அவமரியாதை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த சம்பவத்தை செஞ்சது யாரு, யார் மீது வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க, எத்தனை பேர் இந்த வழக்குல கைது செய்யப்பட்டிருக்காங்க, யார் யார் குற்றவாளிகள், எதுவுமே தெரியல. கூட பணியில் இருந்தவர்கள் தான் இதை செய்திருக்க வேண்டும் என்று அந்த பெண்ணின் கொலை செய்யப்பட்ட படுகொலை செய்யப்பட்ட ராபியா ஷைஃபியினுடைய தந்தை உறுதியாக சொல்லுகிறார். இதற்கு அரசு என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறது என்று தெரியவில்லை. ஊழலுக்கு எதிராக புகார் கொடுத்த ஒரே காரணத்துக்காக காவல்துறையில பணியில் இருந்த ஒரு இருபத்தி ஒரு வயதே ஆன ஒரு சிறுவயது பெண், அப்பாவி பெண் பாலியல் ரீதியாக படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாள் என்று சொன்னால், அப்ப எப்படிப்பட்ட தேசத்துல எப்படிப்பட்ட நாட்டில் நாம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம்? காவல்துறையில வேலை பார்க்கிற ஒரு காவலருக்கு, காவல்துறை அதிகாரிக்கு இந்த நாட்டில் பாதுகாப்பு இல்லைன்னு சொன்னா மற்ற மக்களுடைய நிலைமை எப்படி இருக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. இந்த அநியாய அக்கிரம செயல்களை யார் செய்தார்களோ அவர்கள் அரசாங்கத்தின் பிடியிலிருந்து தப்பிக்கலாம், நீதித்துறையிடமிருந்து தப்பிக்கலாம். படைத்தவனான அல்லாவின் நீதி இருக்கிறதே, அந்த நீதியிலிருந்து எந்த மனிதனும் தப்ப முடியாது. அல்லாஹ்வுடைய நபி அவர்கள் சொன்னது போன்று அணுவளவு அநீதி செய்தவனும் அதற்குண்டான கூலியை படைத்தவன்கிட்ட அனுபவித்தே ஆக வேண்டும், அந்த கூலியை அடைந்தே ஆக வேண்டும். இந்த அநியாயத்துக்கு யார் காரணமாக இருந்தார்களோ, அந்த இஸ்லாமிய பெண்மணி, காவல்துறையில பணியில் இருந்த அந்த பெண்மணி, அவளுக்கு இப்படிப்பட்ட ஒரு மோசமான அநீதி நடப்பதற்கு யார் காரணமாக இருந்தார்களோ, இந்த அநீதியை யார் செய்தார்களோ, இந்த குற்றவாளிகள் அனைவருக்கு எதிராகவும் நாம் அல்லாஹ்விடத்திலே கையேந்த வேண்டும். பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்திற்காக அல்லாஹ்விடத்திலே துவா செய்ய வேண்டும். இந்த படுகொலைக்கு காரணமாக இந்த படுகொலையை செய்த ஒவ்வொரு குற்றவாளியையும் இறைவா நீ பார்த்துக்கொள் என்று அல்லாஹ்விடத்திலே நாம் கையேந்த வேண்டும். இந்த பெண்மணி பெண்மணியின் படுகொலைக்கு நீதி கேட்டு நாம் சோசியல் மீடியாவில், சமூக வலைத்தளங்களில் குரல் கொடுக்க வேண்டும். இந்த வழக்கு சோசியல் மீடியாவில் மட்டும்தான் வந்திருக்கிறதே தவிர பெரும்பாலான மீடியாக்களில் வந்ததாக தெரியவில்லை. வழக்கு பதிவு செய்யப்பட்டு எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்கிறது. யார் யார் குற்றவாளிகள் என்று தெரியவில்லை, எத்தனை பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்று தெரியவில்லை. இந்த உண்மைகளெல்லாம் வெளிவருவதற்கு, உண்மையான குற்றவாளிகள் கடுமையாக தண்டிக்கப்படுவதற்கு நாம் குரல் கொடுப்பதோடு, இதற்கு காரணமான குற்றத்தில் ஈடுபட்ட அத்தனை குற்றவாளிகளுக்கு எதிராகவும் படைத்த இறைவனான அல்லாஹ்விடத்திலே கையேந்த வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொண்டு என்னுடைய இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தாவானா அனில் ஹம்து.